வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Arbitration வழக்குகள். ஆர்பிட்ரேஷன்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்டுக்கு போகாமலே இரண்டு தரப்புகள், இரண்டு இல்லை மூன்று தரப்புகள் வந்து Arbitration அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. Arbitration இப்போ கோர்ட்டுக்கெல்லாம் போனோம்னா ஒரு வழக்கு நடத்தணும்னா வருட கணக்குகள் ஆகும் இல்லையா? அதனால வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து வேலைவாய்ப்பு அக்ரிமெண்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டு, அதுபோக வந்து தொழில் அக்ரிமெண்ட், இது எல்லாத்தையுமே என்ன செய்வாங்க அப்படின்னா Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லி Arbitration அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அந்த இது வந்து Arbitration act நம்ம ஏடிஆர்னு படிச்சிருப்போம். படிக்கும்போது ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் சொல்லி படிச்சிருப்போம். அப்போ கோர்ட்டுக்கு போகாமலே வந்து இரண்டு அல்லது மூன்று தரப்பினருக்கு ஏற்படுற டிஸ்பியூட்டை வந்து சால்வ் பண்ணுறத இந்த Arbitration வழக்கு. இந்த Arbitration யார் மூலியமாக நடக்கும்னு கேட்டீங்கன்னா, Arbitration கவுன்சிலில் பதிவு பெற்ற ஆர்பிட்ரேட்டர், அவர் ஒரு வழக்கறிஞர் தான். ஒரு பத்து வருடத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு வழக்கறிஞர் இருக்காங்களா, அவங்க Arbitration கவுன்சிலில் பதிஞ்சிருப்பாங்க. அவங்கள வந்து ஆர்பிட்ரேட்டராக வச்சுருவாங்க. அப்போ இந்த ஆர்பிட்ரேட்டர் வந்து ஆர்பிட்ரேட்டர் மூலமாக தான் ஒரு டிஸ்பியூட் வந்து தீர்க்க முடியும். அதாவது ஆர்பிட்ரேட்டர் வழக்குகளை. அப்போ உதாரணம், அந்த Arbitration வழக்குகள் வந்து நான் ஜுடிஷியல் ஸ்டாம்பில் வந்து முதல்ல நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அந்த அவார்டு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. இப்போ இரநூறு ரூபாய்க்கு நான் ஜுடிஷியல் ஸ்டாம்பில் தீர்ப்பு வழங்குறாங்க. இதில் வந்து வணிக ஒப்பந்தம், வேலைவாய்ப்பு ஒப்பந்தம், கட்டுமான ஒப்பந்தம், இன்டர்நேஷ்னல் கான்ட்ராக்ட், இதெல்லாம் வந்து அதிகமாக பயன்படக்கூடிய இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாமே ஒவ்வொரு அக்ரிமெண்ட்லையுமே Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டுன்னு போட்டுருவாங்க. நம்ம வந்து உதாரணத்துக்கு கார் லோனு, பைக் லோன்லாம் வாங்கும்போது ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அதிகமான சிக்னேச்சர்ஸ் வாங்குவாங்க. அப்போ வந்து ஒரு சின்ன ஸ்டாம்பில் வந்து சைன் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டதுன்னு போட்டிருக்கும். இந்த Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டதுனாலே கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா அப்படின்னா இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிக்கக்கூடியது. சிலருக்குலாம் வீடே வந்து ஜப்தி பண்ணிடுவாங்க, ஏலத்தில் போக வேண்டிய நிலைமை வந்துடும். இதை வந்து நம்ம ப்ரிலிமினரி ப்ரொசீடிங் தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் ஒழிய மற்றபடி ஒரு தீர்ப்பு போட்டால் போட்டதான்னு வச்சுங்க, அதை நிறைவேற்றி ஆவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை பார்த்து தான் இந்த அக்ரிமெண்ட்டில் பண்ணணும். இந்த இது வந்து என்ன விஷயத்துக்காக கேட்டிங்கன்னா, விரைவாக இந்த டிஸ்பியூட்டை தீர்க்கக்கூடியது. வருடக்கணக்காக சிவில் கேஸ் மாதிரி நடக்காமல் விரைவாக தீர்க்கக்கூடியது. குறைந்த செலவுகள், ரகசியமாக வச்சுக்கிடுவாங்க, ரகசியமாக இருக்கும். இது வந்து ஏன்னா ரெண்டு ஆர்பிட்ரேட்டரும் சம்மந்தப்பட்டவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சம்மந்தப்பட்டவங்க, அவங்களுக்குரிய விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அடுத்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஸ் ரெண்டு பேருமே ஒரு ஆர்பிட்ரேட்டர் வச்சுக்கிறதுக்கு ஒரு சுதந்திரமாக ஒரு அவங்களே ஒரு ஜட்ஜை ஜட்ஜு மாதிரி அவங்க அவங்களே ஒரு நடுவரை வந்து தேர்வு செய்யறதுக்கு ஒரு அதிகமான வாய்ப்புகள் இந்த ஆர்பிட்ரேஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் domestic arbitra arbitration, international arbitration, institutional arbitration, ad hoc arbitration சொல்லி இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷனை பிரிச்சுக்கலாம். டொமஸ்டிக் ஆர்பிட்ரேஷனை இந்தியாவுக்குள்ள நடக்கும் வழக்குகள், இன்டர்நேஷ்னல்லாம் எனக்கு நாடுகளுக்குள்ளது. ஒவ்வொன்றுமே வந்து இன்ஸ்டிடியூஷனல் Arbitration அது வந்து ஒரு தனி அமைப்பே இருக்காங்க, அவங்க வந்து த பண்ணுவாங்க.
ஐசிஎஸ்ஏ அப்படிலாம் நிறைய இருக்குது. அப்போ இந்த ஆர்பிட்ரேஷன் வழக்கு ஃபைல் பண்ணும்போது என்னென்ன தேவைப்படும்னா Arbitration அக்ரிமெண்ட் தேவைப்படும். Arbitration agreement one of the பெட்டிஷனாக இருக்கும். இந்த Arbitration இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் ஆஃப் the arbitrator ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேட்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஆர்பிட்ரேட்டர் மேக்ஸிமம் ஒத்தப்படையில் தான் வைப்பாங்க. அப்போ வந்து நோட்டீஸ் ஆஃப் Arbitration ரொம்ப முக்கியம். இது முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா இது வந்து இதுக்கு டைம் பீரியடு லிமிடேஷன் ஆக்ட் இருக்குது. Limitation act as usual civil case மாதிரியே தான் வரும். அப்போ நோட்டீஸ் ஆஃப் Arbitration நடக்கும். அடுத்து வந்து விசாரணை வந்து சாட்சிகளை வச்சு டாக்குமெண்ட்ஸுகளை வச்சு விசாரிப்பாங்க. Arbitration அவார்டு தீர்ப்பை கொடுத்துருவார். சட்ட ரீதியாக கட்டாயமாக நடக்கக்கூடியது ஒரு விஷயம். இது இது வந்து ஒரு லீகல் பைண்டிங் சொல்லுவோம். ஆர்பிட்ரேஷனுக்கு என்ன லிமிடேஷன் பீரியட்னா அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் நடந்து, அதாவது பிரீச், அந்த ஒப்பந்த மீறல் நடந்து மூணு வருஷத்துக்குள்ள வந்து Arbitration கிளைமை வந்து தாக்கல் செய்யணும். இதுக்கு இதுக்கு வந்து நோட்டீஸ் பீரியட் முக்கியம். ந நடைமுறை நோட்டீஸ் பீரியட் முக்கியம். எல்லாமே Arbitration act கீழே கட்டுப்பட்டது. Arbitration act அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து படிச்சுக்கிறணும். அதே மாதிரி Arbitration அவார்டு வந்து ரத்து செய்ய வந்து நைன்டி டேஸில் வந்து ரத்து செய்யணும். அப்பீல் போகணும்னா ஹைகோர்ட்டு தான் போகணும். அதே மாதிரி அவார்டு வந்து ஃபைனல் தேதியிலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம இபி ப்ராசஸ் எப்படி டுவெல் இயர்ஸோ அதுக்குள்ளேயே நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணி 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 ஆகணும். இபி போலவே தான் நடைபெறும். இதுதான் Arbitration வழக்குகள். நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணும்போது Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டதான்னு பார்த்து சைன் பண்ணணும். சப்போஸ் ஏதோ ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு சிவில் சூட்டே நடக்குதுன்னா கூட ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வர்றாங்க, ஒரு பெட்டிஷன் கொண்டு வர்றாங்கன்னா நம்ம ஒரு ஆனர் இது Arbitration கிளாஸுக்கு கட்டுப்பட்டது காரணம் அந்த வழக்கே டிஸ்மிஸ் ஆகி போயிடும் அதர் கோர்ட்ஸில். அதனால் Arbitration கிளாஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டு. அதை வந்து அந்த வழக்குகள் நடத்தணும்னா அந்த பெட்டி அந்த அக்ரிமெண்ட்ஸே போடணும்னாலும் கவனமாக பார்த்து போட்டு கொடுக்கணும். Arbitration ஆக்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஆக்டு. பார்த்துங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். நன்றி.